ஹலோ மக்களே, கிராமப்புற விவசாய வங்கி NABARD Bank அப்படின்னு சொல்லுவாங்க. National Bank for Agriculture and Rural Development. இந்த வங்கியினுடைய துணை நிறுவனம் தான் NABFINS. அதாவது நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனி, மைக்ரோ லெவலில் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த NABFINS. தற்பொழுது இந்த நிறுவனத்திலிருந்து வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாங்க. எக்ஸாம்லாம் கிடையாது. தமிழ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். டைரக்டாக இன்டர்வியூ மூலமாக கேண்டிடேட்டை ஹையர் பண்ணுறாங்க. ஸ்டேட் வைஸாக வந்து வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு நாலு ரீஜியன்லேருந்து வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. அதில் விழுப்புரம் ரீஜியன் இருக்குது, திருச்சி ரீஜியன் இருக்குது, மதுரை ரீஜியன் அண்டு சேலம் ரீஜியனில் உங்களுக்கான வேலை வாய்ப்புங்க. தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட மக்களுமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஜாபுடைய ரோல் வந்து சிஎஸ்ஓ, அதாவது கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியூ அண்ட் அப்ளைன்னு சொல்லிட்டு ரெண்டு டேப் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாபோடைய டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். மொத்தமாக நாலு ரீஜியன்லேருந்து வந்திருந்தாலும் நாலு ரீஜியன்லையுமே ஒரே வகையான ஜாப் தான் அப்டேட் ஆயிருக்கு. அதனால் காமனாக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுறேன். மற்ற ரீஜனில் வந்திருக்கக்கூடிய வேலைகளுக்கு கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த சிஎஸ்ஓ ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டு ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீல்டு ஆஃபீஸர் கேட்டகரியில் வருது. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பியூசி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா ஓகே, அப்படி இல்லைனா டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதுங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு சொந்த மாவட்டத்தில் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். டுவெல்த்தை தாண்டி டிகிரி வரைக்கும் படிச்சிருந்தாலும் இல்லை டுவெல்த்துக்கு இணையான டிப்ளமோ படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான். Fresher are eligible to apply அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்குறது விழுப்புரம் ரீஜியன், இதே மாதிரி மதுரை, திருச்சி, சேலமில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் வந்து எனி வேர் இன் விழுப்புரம். அதே மாதிரி மதுரை ரீஜனுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்துக்குள்ளே எங்கேனாலும் இருக்கலாம். சேலம்னா சேலம் மாவட்டத்துக்குள்ளே எங்கேனாலும் இருக்கலாம். ஸோ மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் நீங்கள் பர்டிகுலராக அந்த நாலு ரீஜனில் ஏதாச்சும் ஒரு ரீஜனுக்கு போய் நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அடிஷ்னலாக இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற கேண்டிடேட் கிட்ட வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பேரில் ஒரு டூ வீலர் ஆல்சோ கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு ஃபீல்டு ஆஃபீஸர், அதாவது ஃபீல்டு ஸ்டாஃப் அப்படிங்கிறத போட்டிருக்கிறதுனால நீங்கள் ட்ராவல் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா கொடுத்துருவாங்க, அங்கே போய் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் டிரைவிங் லைசன்ஸ் ப்ளஸ் பைக்கு இந்த மாதிரி டூ வீலர் எல்லாமே கேட்குறாங்க. அதிகபட்ச வயதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்களா, இதில் ஒரு மூணு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு இமெயில் ஐடியில் ஏதாச்சும் ஒரு இமெயிலுக்கு உங்களுடைய ரெஸ்யூமை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைனா காமன் இமெயில் ஐடி, இது வந்து careers at nabfins dot O R G அப்படிங்கிற இந்த இமெயில் ஐடிக்கு கூட நீங்கள் உங்களுடைய ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணி வைக்கலாம். அண்ட் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, இந்த இடத்துல அப்ளைன்னு ஒரு டேப் இருக்குது. ஜஸ்ட் இதையும் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இமெயில் மூலமாக ரெஸ்யூமை சென்ட் பண்ணி கொடுங்க. அதற்கப்புறம் இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணிடுங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாதுங்க.
அண்ட் அடிஷ்னலாக நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், ஜாபுடைய ரோல் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், download file for job description, அதை தான் ஜேடின்னு போட்டிருப்பாங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் சொல்லி ஒரு டேப் இருக்குது. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் கிடச்சிருதுங்க. இந்த பிடிஎஃப் ஃபைலில் ஜாபுடைய டிஸ்கிரிப்ஷனை தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது ஃபீல்டு ஸ்டாஃப் கேட்டகரியில் வர்றதுனால, அதாவது மைக்ரோ லெவலில் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் NABFINS அப்படின்னு சொல்லக்கூடிய நபார்ட் பேங்கினுடைய துணை நிறுவனம். ஒரு ஒரு கவர்மெண்ட் பேங்கும் சரி, ப்ரைவேட் பேங்கும் சரி, இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிஸும் அவங்களுடைய துணை நிறுவனமாக வச்சுருப்பாங்க. ரெப்கோ பேங்கில் கூட ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி தான் நபார்ட் வங்கியினுடைய துணை நிறுவனமான இந்த நாப்ஃபின்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ உங்களுடைய ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அண்டு மானிட்டரிங் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறீங்க, அதனால தான் உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு கஸ்டமருடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் க்ரோ பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அண்டு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், மேன் பவர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் கஸ்டமருக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, ப்ராசஸ் எப்படி இருக்கோ அதை ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாப் நேச்சர் போட்டிருக்காங்க. இன்னும் டெப்த்தாகவே போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை கிளியராக படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே, நான் வந்து ஃபீல்டு ஒர்க்னாலும் பரவாயில்ல, நான் எடுத்து பண்ணுறேன், சொந்த ஊருக்குள்ளே எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷனை போட்டுருங்க. அண்ட் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் குறைந்தது டுவெல்த்து படிச்சிருந்தா போதுங்க. அதை தாண்டி நீங்கள் டிப்ளமோ ஆர் எனி டிகிரி படித்தவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. Because local language. And English வந்து உங்களுக்கு ஓரளவு ஒர்க்கிங் நாலேஜ் இருந்தாலே போதும், ரொம்ப பேசணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறதே நம்ம ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பீப்புள் கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். தமிழ் பேசினாலே போதும், சரிங்களா? அண்டு டிரைவிங் லைசன்ஸ் ம மஸ்ட்டுங்க. அதே அண்டு முக்கியமாக டிரைவிங் லைசன்ஸ் வேணும், ப்ளஸ் உங்ககிட்ட ஒரு டூ வீலர் மஸ்ட் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்ளை பண்ணுற பட்சத்தில் ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கிடைக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி வந்து மென்ஷன் பண்ணலை. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து சேலரி வந்து வேரி ஆகலாம். இப்போ ஒரு ஒரு கேண்டிடேட் வந்து எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்களுக்கு வேரி ஆகலாம். ஃப்ரெஷர் அப்ளை பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ரீசனபிளான ஒரு சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி விழுப்புரம், சேலம், திருச்சி, மதுரை ரீஜனில் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு கண்டிப்பாக அப்ளிகேஷனை போட்டுருங்க. நீங்கள் மற்ற மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்களா, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழு, செப்டம்பர் இருபத்தி ஏழுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. தற்பொழுது இந்த நாலு ரீஜன்லேருந்து அப்டேட் ஆகிருக்கு. ஒரு வேளை மற்ற ரீஜன்லேருந்து வேலைகள் வருது அப்படின்னா நான் உங்களுக்கு தவறாமல் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நம்ம டெலிகிராம் சேனல் அண்ட் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போவே டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கிட்ட பர்சனலாக நீங்கள் டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஆல்சோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதற்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.